வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய இல்லங்களில் பாதுகாப்பிற்காக இராணுவத்தினர் அழைக்கப்பட்டுள்ளன. பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடுத்த கோரிக்கைகளுக்கு அமைய முன்னாள் அமைச்சர்கள் தங்கியிருந்த உத்தியோகபூர்வ இல்லங்களில் பாதுகாப்பிற்காக இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராயாங்க அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட இல்லங்கள் மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் குறித்த இல்லங்கள் தொடர்பில் தற்பொழுது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய ஊவா, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் களுத்துறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தமக்கு ஒதுக்கப்பட்டுள்ள கடமைகளை மாத்திரம் நிறைவேற்றுவதற்கு சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு எடுத்துள்ள தீர்மானத்தின் காரணமாக தற்போது கொள்கலன் தாங்கிய ஊர்திகள் பாதுகாப்பற்ற நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக கொள்கலன் ஊர்தி உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் விஜித ஹேரத் அண்மையில் கொழும்பு துறைமுகத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அதன்போது அவரிடம் கொள்கலன் வாகன உரிமையாளர்கள் சிலர் பொய்யான தகவல்களை முன்வைத்தமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சுங்க அதிகாரிகளின் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக தாங்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி உள்ளதாக கொள்கலன் ஊர்தி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் அரசு புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவரது சட்டத்தரணி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கு அமைய நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிடக் கோரி மனு ஒன்று விசாரணைக்கு வந்தது. அதன்போது நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சந்தக ஏசுந்தர நீதிமன்றத்தில் இதனை அறிவித்தார். அதன்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி இந்த மனுவில் உள்ள விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கு திகதி ஒன்றை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். அதன்போது நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி உயர் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் தமது சேவை பெறுநருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். தங்களால் முன்னெடுக்கப்படும் தேசிய அடையாள அட்டை விநியோகிக்கும் ஒருநாள் சேவை உட்பட பொதுமக்களுக்கான எவ்வித சேவைகளும் இன்றைய தினம் இடம்பெற மாட்டாது என ஆட்பதிவு திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆட்பதிவு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இன்றைய தினம் இடம்பெறும் நிலையில் ஆட்பதிவு திணைக்கள உத்தியோகத்தர்களும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக தேசிய அடையாள அட்டை உட்பட இதர சேவைகளை பெறுவதற்காக இன்றைய தினம் திணைக்களத்திற்கு வருகை தருவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என ஆட்பதிவு திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. விவசாயம் மற்றும் அது சார்ந்த தொழில் வாய்ப்புகளுக்கு கொரியாவின் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர் சங்கம் இலங்கைக்கு உதவ முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரியாவின் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகளுக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மீன்பிடி தொழிலுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவி மற்றும் பயிற்சிகளை வழங்குவதற்கும் அந்த சங்கம் உடன்பாடு தெரிவித்துள்ளது. கொரியாவில் மீன்பிடி தொழிலுக்காக இலங்கை தொழிலாளர்களுக்கு பயிற்சிகளை வழங்குவது தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 10வது நாடாளுமன்றத்திற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. இன்று காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரையில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. இந்த முறை வாக்களிப்பிற்காக 1,71,40,354 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அடங்கலாக 690 குழுக்கள் போட்டியிடுகின்றன. அத்துடன் 8,363 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றன. 225 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றில் 196 உறுப்பினர்கள் வாக்கெடுப்பின் ஊடாக தெரிவு செய்யப்படுவார்கள். அத்துடன் 2024 வாக்காளர் பட்டியலுக்கு அமைய சில மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை மாறுபட்டுள்ளது. இதற்கமைய கம்பக மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் தலா ஒரு உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததுடனும் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களில் ஒவ்வொரு வேட்பாளர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 18 உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட உள்ளன. அத்துடன் கம்பக மாவட்டத்தில் 19 உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட உள்ளன. அதே நேரம் களுத்துறை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. எனினும் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 6ஆக குறைவடைந்துள்ளது.
இன்று நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் பொதுத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி எம் பிரதீபன் தெரிவித்தார். அத்துடன் மன்னார் மாவட்டத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் அதிகளவான காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் க. கணேஸ்வரன் தெரிவித்தார். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்திலும் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குச்சீட்டுகள் மற்றும் சின்னம் போன்றவற்றை படமெடுத்து அல்லது காணொலி பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களை கோரியுள்ளது. அவ்வாறான செயற்பாடுகள் தேர்தல் சட்ட விதிகளை மீறிய செயல்பாடாக கருதப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு முன்னர் நிலுவை வரியை செலுத்த தவறினால் WM Mendis நிறுவனம் உட்பட 5 மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் அனுமதி பத்திரத்தை இடைநிறுத்துவதற்கு மதுவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். சமூக ஆர்வலர் சஞ்சய் மகவத்த உள்ளிட்ட குழுவினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மதுவரி ஆணையாளர் நாயகம் சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடியார் நாயகம் நெரின் புள்ளே இந்த விடயத்தை மன்றிலுரைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் மற்றும் இதர இந்து கோயில்கள் மீது எதிர்வரும் 16 மற்றும் 17ஆம் திகதிகளில் தாக்குதல் நடத்தப்படும் என காலிஸ்தான் தலைவர் குர்பத்வந்த் சிங் பன்னுன் மிரட்டல் விடுத்துள்ளார். குர்பத்வந்த் சிங் பன்னுன் என்பவரால் சீக்கியர்களுக்கான நீதி என்ற அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காலிஸ்தான் தலைவர் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த காணொலியில் எதிர்வரும் 16 மற்றும் 17ஆம் திகதிகளில் இந்து கோயில்கள் மீது தாக்குதல் நடத்துவோம், அயோத்தியில் வன்முறை வெடிக்கும், அயோத்தியில் உள்ள ராமர் கோயில் அடித்தளத்தை தகர்ப்போம் என குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து அயோத்தி ராமர் கோயிலில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரபல செல்வந்த தொழிலதிபர் எலான் மஸ்க் மற்றும் அமெரிக்கா தொழிலதிபரும் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளருமான விவேக் ராமசாமி ஆகியோருக்கு டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தில் உயர் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி அரசாங்கத்தின் புதிய செயல்திறன் திணைக்களத்தை வழிநடத்துவதற்கான பொறுப்பு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளார். குறித்த இருவரும் இணைந்து தமது நிர்வாகத்தில் அரசாங்க அதிகாரத்தை அகற்றுவதற்கும் அதிகப்படியான விதிமுறைகளை குறைப்பதற்கும் வீண் செலவுகளை குறைப்பதற்கும் பெடரல் முகவரகங்களை மறுசீரமைப்பதற்கும் வழியை ஏற்படுத்துவார் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உக்ரைனின் கீவ் நகர் மீது ரஷ்யா வான்வெளி தாக்குதலில் ஈடுபட்டது. இந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்பு பல மணி நேரம் வரை அதற்கான எச்சரிக்கை மணி அடித்தது. இது பற்றி கீவ் நகரத்தின் இராணுவ நிர்வாகத்திற்கான தலைவர் கூறும்போது, பாதுகாப்பு படைகள் பல்வேறு ராக்கெட்களையும் மற்றும் 12 ஆளில்லாத விமானங்களையும் தாக்கி அழித்தன என கூறியுள்ளார். இதில் ஏற்பட்ட சேத விவரம் பற்றிய விவரங்கள் ஆய்வு செய்யப்படும் என்றார். 73 நாட்களில் முதல் முறையாக இது போன்றதொரு கூட்டு தாக்குதலை ரஷ்யா கீவ் நகரத்தின் மீது நடத்தியுள்ளது. கடந்த காலங்களில் வான் பாதுகாப்பை கட்டுக்குள் கொண்டு வரும் நோக்கில் இதுபோன்ற தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பெரிய அளவில் சேதமும் ஏற்படுத்தின. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட இடிபாடுகளிலிருந்து கிளம்பிய தீயானது கிடங்கிலும் பரவியது என்று கீவ் கவர்னர் கூறினார். இதனால் மின் உற்பத்தியில் பாதிப்பு ஏற்பட்டு விநியோகத்திலும் இடையூறு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈராக்கில் பெண்ணின் திருமண வயதை 18லிருந்து 9ஆக குறைக்க சட்ட திருத்தம் செய்ய அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. சியா பழமைவாத குழுவினர் பெரும்பான்மை வகிப்பதால் இச்சட்ட திருத்தம் நிறைவேற்றுவதில் சிக்கல் இருக்காது என கூறப்படுகிறது. ஆனாலும் பெண்கள் மனித உரிமை குழுக்கள் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் இளம் பெண்கள் மீதான பாலியல் மற்றும் உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் அதிகரிக்கும். அவர்கள் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும். பெண்களின் சொத்துரிமை, வாரிசு உரிமை மற்றும் விவாகரத்து கோரும் உரிமை பறிக்கப்படும் எனவும் கவலை தெரிவித்துள்ளன. மேலும் ஈராக்கில் பெண் குழுவினர் இதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றன. எனினும் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபித்து பெண்ணின் திருமண வயதில் திருத்தங்கள் செய்துள்ள இந்த மசோதாவை சட்டமாக இயற்றும் முயற்சிகளில் ஈராக் அரசு ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.